LIC முதலீடு மற்றும் காப்பீடு தொடர்பான அனைத்து சந்தேகம் மற்றும் விவரங்களுக்கு 8973775326 எண்ணை அணுகவும். எல்லா வருடமும் தான் புரட்டாசி மாதம் முதல் தேதி பிறக்கிறது. இந்த வருடம் மட்டும் அப்படி என்ன அதிவிசேஷம் என்பது உங்களுக்கு தெரியுமா? நாளை பிறக்கவிருக்கும் புரட்டாசி முதல் நாளின் சிறப்பு என்ன? இந்த புரட்டாசி முதல் நாளில் பெருமாளை எந்த முறையில் வழிபாடு செய்தால் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கிடைக்கும்? பெருமாளை வீட்டிற்கு எப்படி அழைப்பது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். நாளை செப்டம்பர் 17ஆம் தேதி புதன்கிழமை புரட்டாசி முதல் நாள் பிறக்கவிருக்கிறது. இந்த நாளில் ஏகாதசி திதி சேர்ந்து இருப்பதுதான் அதிசிறப்பு. இந்த ஏகாதசிக்கு இந்திர ஏகாதசி என்று பெயர். இந்த நாளில் விரதம் இருந்தால் நாம் செய்த பாவங்கள் தீரும், நம்முடைய முன்னோர்கள் செய்த பாவங்கள் தீரும் என்பது ஐதீகம். புரட்டாசி முதல் நாளிலேயே இத்தனை அற்புதமிக்க ஏகாதசி திதி வந்திருப்பது மிக மிக அரிது. ஆகவே இந்த நாளில் பெருமாள் வழிபாடு செய்வதை யாரும் தவறவிடக்கூடாது. சரி, இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்பவர்கள் இருக்கிறார்கள். ஆனாலும் எல்லோராலும் இந்த விரதத்தை அவ்வளவு எளிதில் மேற்கொள்ள முடியாது. வேலை பளு குறைவாக இருப்பவர்கள், ஆரோக்கியமாக இருப்பவர்கள், வீட்டில் இருப்பவர்கள் மட்டும்தான் புரட்டாசி மாதம் முழுவதும் பெருமாள் வழிபாட்டை விரதம் இருந்து மேற்கொள்ள முடியும். வேலைக்கு செல்பவர்கள், வீட்டிலேயே வேலை சுமை அதிகமாக இருக்கிறவர்களால் இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்ய முடியாது. நான் ஒரு நாள் விரதம் இருந்தால் புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருந்த பலனை பெற முடியும் என்றால் அது நாளைய தினம் விரதம் இருப்பதை மேற்கொள்ளலாம். நாளை அதிகாலை வேளையிலேயே எழுந்து சுத்தபத்தமாக குளித்து விடுங்கள். நாளைய தினம் முடிந்தால் எதுவும் சாப்பிடாமல் விரதத்தை மேற்கொள்ளுங்கள். வீட்டின் அருகில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளுக்கு துளசி இலைகளை வாங்கி கொடுத்து பெருமாள் துளசி தீர்த்தத்தை மட்டும் வாங்கி பருகி விரதத்தை துவங்குங்கள். நாளைய தினம் நீங்கள் முதன் முதலில் சாப்பிடக்கூடிய தீர்த்தம் பெருமாள் தீர்த்தமாகத்தான் இருக்க வேண்டும். பெருமாள் கோவிலேயே கோவிந்தா கோவிந்தா என்ற நாமத்தை மட்டும் உச்சரிக்க வேண்டும். நாளைய தினம் எத்தனை முறை நீங்கள் கோவிந்தா நாமத்தை உச்சரிக்கிறீர்களோ அத்தனை எளிதில் பெருமாளின் பாதத்திற்கு உங்களுக்கு சீக்கிரம் இடம் கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. எத்தனை முறை பெருமாளின் நாமத்தை நீங்கள் உச்சரிக்கிறீர்களோ அத்தனை சீக்கிரம் உங்களுடைய பாவங்கள் நீங்கும். வீட்டிற்கு வந்து பூஜை அறையை விளக்கு ஏற்றி விரதம் இருந்து காலை இந்த நாள் வழிபாட்டை துவங்க வேண்டும். மீண்டும் மாலை 6 மணி அளவில் பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துவிட்டு பெருமாளுக்கு சர்க்கரை பொங்கல் அல்லது வெண்பொங்கல் நைவேத்தியம் செய்து கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷத்தை 108 முறை சொல்லி குடும்பத்தோடு வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். பெருமாளுக்கு செய்த நெய்வேத்தியத்தை சாப்பிட்டு மாலை 6 மணி அளவில் விரதத்தை முடித்து கொள்ளலாம். நாளைய தினம் இந்த ஏகாதசி விரதமும் அடங்கும். புரட்டாசி மாதம் முதல் நாள் விரதமும் அடங்கும். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மேல் சொன்ன வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். புரட்டாசி முதல் நாள் பெருமாளிடம் வைத்த வேண்டுதல் இந்த புரட்டாசி மாதம் முடிவதற்குள் நிறைவேறும் என்பது ஐதீகம். நல்லதே நடக்கும். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.